அவருடைய கவிதையெல்லாம் தொடர்ந்து சென்னை பல்கலைக்கழகத்திலே பாடத்திட்டத்திலே இருக்கும், பாடத்திட்டத்திலே அவருடைய இருக்கும். இப்பொழுது கூட நீங்க பிஏ பாட வகுப்புல பாத்தீங்கன்னா அந்த vanakkam valluva என்று சொல்கிற போது திருவள்ளுவர் ஏன் 7 சீரோடு நிறுத்தினார், 8வது சீரை ஏன் எழுதவில்லை என்கின்ற அந்த பாடத்திட்டங்கள்லாம் உண்டு. இப்படி ஈரோடு தமிழன்பனை பற்றி நான் பழகிய அந்த காலகட்டங்கள்லாம் அடுக்கிக் கொண்டே போகலாம் என்றாலும் கூட அதற்கான காலகட்ட சூழல் இதுவல்ல. எல்லோரும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக ஏன் இன்றைய தினம் ரூஸ்வெல்ட் அவர்களை தலைமையாக இங்கே அழைத்தேன் என்பதற்கான ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிவிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். ரூஸ்வெல்ட் அவர்கள் நாங்கள் erode thamizhanban ஐயா அவர்களுக்கு 80வது விழாவினை மிகச் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தோம். அதுக்கு பொறுப்பானவர் நம்முடைய பேராசிரியர் ராமகுருநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் வரல, கும்பகோணத்தில் இருக்கிறார். அவர் தலைமை பலர் போட்டிருந்தாங்க. அதுல வள்ளி நாயகம் போன்றவர்களாம் இருந்தார்கள். ரூஸ்வெல்ட் அவர்களுடைய ரேஸ் கோர்ஸ்ல அந்த இடம் கொடுத்திருந்தார். அப்போது நாங்கெல்லாம் இருக்கிற பொழுது அவருடைய விழாவினை எப்படி நடத்த வேண்டும், எவ்வளவு பணம் வசூலிக்க வேண்டும், ஏன்னா விழா நடத்தினா பணம் வசூல், நம்ம இலக்கிய வட்டம் அதுக்கு விதி விலக்கு, வசூலிக்க வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது முதலாவதாக அங்கே வந்து ரூஸ்வெல்ட் அவர்கள் என்ன என்று கேட்டார்கள். அவர் தான் அந்த இடத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர். என்ன இல்ல இது மாதிரி விழா நடத்தணும், எவ்வளவு செலவாகும்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். உடனே ஒரு 4-5 கட்டு வந்து இருந்தது. என்னன்னா 5000 ரூபாயை முதல்ல அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் முதல்ல எடுத்துங்கன்னு முதல்ல துவக்க ஆரம்பிச்சார். ஏன்னா கொடுக்குறவங்க முதல்ல அதிகமா கொடுத்தாதான் அடுத்து கொடுப்பாங்க. இல்லைன்னா அவர் எவ்வளவு கொடுத்தார், ரூஸ்வெல்ட் 5000 கொடுத்தாரா, சரி நான் 500 கொடுக்குறேன்னுவாங்க. அவர் எடுத்த உடனே 5000 என்று அந்த இடத்துல கொடுத்ததை நேர்ல பார்த்த சாட்சி அதிர்ந்து போனேன். அதற்கு பிறகு பார்த்தால் மடமடம என்று பணம் வசூலாச்சு. மிகச் சிறப்பு விழாவை ஏற்பாடு செய்தோம். ஆனால் அன்றைய தினம் காலச்சூழல் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அவருடைய விழாவினை சாதாரணமாக முடிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த பின்னணியை நான் விளக்க விரும்பவில்லை. காரணம் அவரோட மேல இல்ல, அன்றைய தினம் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பெரிய அரசியல் நிகழ்வு, அப்போது இந்த முதலமைச்சருக்கு ஏற்பட்ட ஒரு சூழல்னால அந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்த முடியாமல் போய்விட்டது. ஆனால் விரைவாக நடத்தி முடித்து விட்டோம். ஆனால் நிகழ்ச்சியில ஒவ்வொருவருக்கும் சட்டை எடுத்து கொடுப்பதிலிருந்து நாங்கள் திட்டமிட்டு செயல்பட்டோம் அந்த நிகழ்ச்சியை. அதற்கு முதல் காரணம் ரூஸ்வெல்ட் அவர்கள் தான். ரூஸ்வெல்ட் அவர்கள் அவரோடு நெருங்கி பழகியவர், அவருக்கு இன்னும் கூட செய்யணும்னு நினைக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவரை அதுக்கு தான் தலைமையாக போட்டோம் என்று சொல்லி இன்னைக்கு நான் இந்த நிகழ்வு நினைவேந்தல் முதல் நினைக்கல. ஏற்கனவே ரெண்டு மூணு நிகழ்ச்சியில நாங்கள் ஏற்பாடு செய்து விட்டால் கூட பல பேர் கவிதை படிப்பு வாய்ப்பெல்லாம் அங்க கொடுத்துட்டோம் என்றாலும் கூட இங்க இலக்கிய வட்டத்துல செய்யாம போகக்கூடாது. இந்த இலக்கிய வட்டத்துல இந்த எதிர் அரங்கிலே அந்த போர்டு இருக்க அந்த இடத்துல முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதனுடைய 90வது பிறந்த நாளை 90 இடங்கள்ல ஏற்பாடு செய்தோம். அப்ப 90 இடங்கள்ல ஏற்பாடு செய்கிற போது அந்த முத்தமிழ் காவலருடைய விழாவினை இங்கே செய்ய வேண்டும் என்பதற்காக 90வது அந்த கூட்டத்தில் ஒரு கூட்டம் இங்கே நடத்தினோம். அப்பொழுது வந்து இங்கே கலந்து கொண்டவர் erode thamizhanban. அந்த புகைப்படம் இன்னும் என்னிடத்தில் இருக்கிறது. கியாபே விஸ்வநாதன் அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அங்கே erode thamizhanban அவர்கள் அந்த இடத்துல உட்கார்ந்தார். பக்கத்திலே நம்முடைய கியாபே விஸ்வநாதன் அவர்கள் இருந்தார்கள். என்னுடைய அன்றைய செயலாளராக இருந்த நம்முடைய சங்கரநாராயணன் அவர்கள் இருந்தார்கள். உடன் நானும் அந்த பேசுகிற அந்த காட்சி இருக்கிறது. அப்படி erode thamizhanban அவர்கள் இந்த நிகழ்ச்சியில இலக்கிய வட்டத்திலே கலந்து கொண்டார். சிலம்பொலி அவர்கள் மறைந்த போது நானும் பேராசிரியர் ராமகுருநாதன் அவர்களும் அவருடைய இல்லத்தில் அந்த இல்லத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வருகிற போது எதிரே ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வந்தார்கள். வந்துவிட்டு அவரும் அஞ்சலி செலுத்திவிட்டு உடன் அவரோடு பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த பக்கம் போகிற பொழுது உடனே சொன்னார், பிரபாகரன் நினைவு இருக்கிறதா, நம்முடைய கியாபே விஸ்வநாதன் விழாவினை இந்த பள்ளியில் தானே கொண்டாடினோம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட நினைவாற்றல் மிக்கவராகவும் அவர் இருந்தார் என்பதை நினைக்கிற பொழுது, அதுவும் இல்லாமல் நம்முடைய இனமான கவிஞர் இளமாறன் அவர்கள், முக ஆசிரியர் அவர்கள் ஒரு பெரிய விழாவினை, அவருடைய நூல் வெளியீட்டு விழாவினை ஏற்பாடு செய்திருந்தார். ஏராளமான கூட்டம். நம்முடைய சுந்தரமூர்த்தி அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். ஈரோட்டார் அவர்கள் அப்பொழுது அவருக்கு 90 துவங்குகிற நேரம் வந்து கலந்து கொண்டார். அப்பொழுது கலந்து கொண்டுகிற பொழுது அவருடைய குரல் ஒலியை கேட்டேன். கணீர் என்கின்ற அந்த குரல் ஒலி அப்படியே இருந்ததை பார்த்தேன் 90 வயதிலும். இப்படி ஆளுமை மிக்க, அதாவது பேராசிரியராக, ஒரு நல்ல படைப்பாளராக, இன்னும் சொல்ல போனால் அவருடைய அழகானவர் என்பது அந்த காலத்தில் நேர்வகுடு இருப்பதெல்லாம் ஒரு பேஷனாக இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தலைமுறையினர் ஒரு 80 வயதை கடந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி நேர்வகுடு இருப்பாங்க. அதுக்கு யார் காரணம் என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும், கலைஞர் மு. கருணாநிதி அவர்களை மையப்படுத்தி. அதுபோல இவரும் நேர்வகுடு எடுப்பார், இரண்டு பக்கம் இருக்கும். ஒரு அம்மையார் பேசுகிற போது ஒரு பேராசிரியர் சொன்னார்கள், ஜெகதீசன் அவர்கள், ஜெகதீசன் தான் இவரு நம்ம சின்ன ஜெகதீசன், ஜெகதீசன் அவருடைய இயற்பெயர் ஜெகதீசன். ஜெகதீசன் அவர்கள் அந்த காலகட்டத்தில் எவ்வளவு இளமையாக அழகாக இருப்பார் தெரியுமா என்று சொல்லுகிற போது அவர் அதை ரசித்தார். நானும் உடன் இருந்தேன். எதற்காக சொல்லுகிறேன்னா இன்னும் பல செய்திகளை சொல்லலாம் என்றாலும் கூட ஒரு மிகச்சிறந்த பேராசிரியர், மிகச்சிறந்த கவிஞர், மிகச்சிறந்த ஆளுமை மிக்கவர், sakithya academy யுடைய பரிசினை பெற்றவர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டவர். இன்னும் சொல்ல போனால் தான் சார்ந்திருந்த கொள்கை இருந்தாலும் அடுத்தவர்களை மதிக்கிற போது பண்பாடு தேவை என்பதிலே அவர் மிக உறுதியாக இருந்தவர் என்பதை நான் அருகிலே இருந்து பார்த்தவன். ஒரு பேராசிரியராக இருந்து பல பேரை உருவாக்கியவர். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நான் பேருக்கு ஆசிரியர், அவர் பேராசிரியர் என்று சொல்லுவேன். பேராசிரியர்னா பெருமை கூட்டல் ஆசிரியர், பண்பு தொகையில வரும்.
தலைமை ஆசிரியர் பயப்படுகிறார்கள், இதெல்லாம் இலக்கணத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு சொல்லுகிறேன்னா பண்பு தொகையில வரும் பேராசிரியர் என்பது. ஆனால் நான் பேருக்காசிரியர் என்று சொன்னால் பாரதியார் கோபப்படுவார்கள், இது வழக்கமா இருந்தாலும் கூட நான் அடிக்கடி இதை எல்லா மேடைகளும் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அந்த பண்பு தொகைக்குரிய இலக்கணமாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காக ஆசிரியர்னா கூடுதல் பொறுப்பு. நம்முடைய தலைமை ஆசிரியர் இருக்கிறார்னா அவருடைய பெற்றோர்கள் தமிழாசிரியர்களாக இருந்ததுனாலதான் இவ்வளவு செய்யறாங்க அவங்கள. அந்த ஒரு காரணம் அங்க அடிப்படையே இருக்கு தமிழ் துறை இதில். அப்படி அவர் பெருமைக்குரிய ஆசிரியராக இருந்தார். தமிழக அரசுடைய எல்லோரோடையும் கலந்து பழகினார். அப்படிப்பட்டவர் இழப்பு நமக்கு மாபெரும் இழப்பு என்பது உண்மை என்றாலும் கூட அதை நாம் இழப்பாக கருதாமல் இனிவரும் தலைமுறைக்கு அவருடைய பெருமைகளை சொல்லுகிற ஒரு சான்றாக அதை மாற்றிக்கொள்வோம் என்கின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியை இணைவேந்தல் நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவரை பற்றிய பதிவுகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் என்று சொல்லி நாம் கூட்டத்தை பற்றி கவலைப்பட வருவார்கள். இருந்தாலும் கூட இன்றைய கூட்டம் நம்ம அவருடைய நினைவேந்தலாகத்தான் நாம் செய்திருக்கிறோம். அடுத்த கூட்டம் நாம் விரைவாக மாமனியருடைய மிகப்பெரிய அளவில் செய்வோம் என்கின்ற செய்தியை சொல்லி.
அன்பான வணக்கம். அவரை பற்றி ஒரு புகழஞ்சலி. பேரோடு நன்றாய் சிறந்திருக்க பெருமை கொண்ட குலத்தினிலே ஈரோடாம் சென்னி மலைதன்னில் ஈன்றிட்டாள் உந்தன் தாயவளும். காரோடு சேர்ந்த மழையாக கவியோடே நீயும் சேர்ந்திருக்க சீரோடு தமிழனும் தாயவளால் சிறப்புடனே நன்றாய் வளர்ந்தீரே. தொலைக்காட்சி தன்னில் உன் குரலால் தொலைதூர மக்களை ஈர்த்திட்டாய். கலையாக உன்னுள் வளர்ந்திட்ட கவிதை பூதன்னை சுமந்திட்டாய். விலை சொல்ல முடியா உன் படைப்பால் வேற்று நாட்டாருமே வியந்திருக்க தலையாய கடமை இதுவெனவே தன்னடக்கமுடனே வாழ்ந்தீரே. கட்டுரை கவியோடே புதினமென கணக்கில்லா படைப்பின் மகத்துவத்தால் எட்டு திக்குமே புகழ் பரவிடவே ஏற்றமுடன் விருதும் பரிசுகளும் இட்டமுடன் சான்றோர் தந்திடவே இகமதிலே தமிழின் அன்பனாக தொட்டுவிட்டீர் இலக்கிய சிகரமதை தோள் கொடுத்தீர் தமிழோ வாழ்ந்திடவே. இணக்கமுடன் எழுதி நீர் தந்த ஈடில்லா கவிதை படைப்பதனில் வணக்கம் வள்ளுவனூர் படைப்புக்கோ வந்ததுவே sakithya academy. மணக்கின்ற சந்தனம் அகிலனவே மரபுடனே புதிய பல கவியாலே உமக்கென்றே பதித்த முத்திரையால் உலகத்தார் மனத்துள் நிறைந்தீரே. பல்லாயிரம் பேரோ இவ்வுலகில் படைப்புகள் பலவும் தந்தாலும் விற்தமிழின் சொல்லாம் அம்பாலே விளைத்திட்டீர் வெற்றி பலவும் இங்கே. கற்போர்கள் மனத்தை நன்கறிந்து கவிதையில் வடிவம் பல தந்து நிற்கின்றீர் புவியில் நிலையாக நெறியுற்ற சிறந்த படைப்பாளி. நன்றி.